பிப்ரவரி 19, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. S&P 500 வர்த்தக மற்றும் பணவீக்க கவலைகளை புறக்கணித்து சாதனை உயரத்தில் முடிவு. அமெரிக்க சந்தைகள் செவ்வாய்க்கிழமை அதிகரித்தன, மேலும் S&P 500 முடிவு மணி அடிக்கும் முன் கடைசி நிமிட ராலியால் சாதனை உயரத்தில் முடிந்தது. உலகளாவிய வர்த்தக பதட்டங்கள் மற்றும் பணவீக்கம் குறித்த கவலைகளை முதலீட்டாளர்கள் புறக்கணித்ததால் பங்குகள் உயர்ந்தன. எதிர்பார்த்தபடி, ஆற்றல் துறை சந்தை லாபங்களை முன்னிலைப்படுத்தியது. இது எனது சமீபத்திய வீடியோக்களில் நான் முன்னர் சுட்டிக்காட்டிய போக்காகும். சந்தை தொழில்நுட்பம் மற்றும் அவுட்லுக். டோ ஜோன்ஸ் தொடக்க விலை OP 44,533, நடுநிலை விலை MLP 44,561. டோக்கு மேல் வணிகம் செய்தால், அது அந்த நாளுக்கான வாங்கும் வாய்ப்பை சைகா காட்டுகிறது. KSI, KCX மற்றும் 30- நாள் நகரும் சராசரி EMA 30 அனைத்தும் மேல் நோக்கி ஆதரவு தருவதால், அடுத்த கீ சாக்லேட் பார் KCB எதிர்ப்பு 44 69- இல் உள்ளது. மேலும் டோ KCL 44,612 அழித்தால், அது மேலும் மேல் நோக்கி உந்துதலை தூண்டக்கூடும். முக்கிய வரம்பு மற்றும் ஆதரவு நிலைகள். இன்றைய அமர்வு ஒரு இன்வெர்ஸ் பிவோட்ஸ் ஐ வழங்குகிறது, அதாவது சந்தை பைவோட் 2 44,776 மற்றும் பைவோட் 1 44,295 இடையே ஒரு பரந்த வரம்பில் வணிகம் செய்யலாம். டோக்கு கீழே வந்தால், முதல் முக்கிய ஆதரவு நிலை இல் 44 41 7- இல் இருக்கும். சந்தை பயஸ் மற்றும் உத்தி. தொழில்நுட்ப குறிகாட்டிகள் மேல்நோக்கி சீரமைக்கப்பட்டுள்ளதால், பயஸ் தொடர்ச்சியான உயர்வுக்கு ஆதரவாக உள்ளது, பரந்த சந்தை மனநிலை மாறாத வரை. மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.